வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஒரு தடை இருக்கும். அந்த தடைக்குள்ளார வந்து பார்த்திங்கன்னா ஒரு மடை இருக்கும். அந்த மடை தான் மடை திறந்தால் அப்படின்னு சொல்லுவாங்க. மடை திறந்தால் ஒருத்தவங்க லைஃப் நல்லாயிருக்கும். ஸோ அது மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற மடை என்ன என்று பார்த்து அதை சரியான நேரத்தில் திறந்து விட்டுறணும். அப்போ திறந்தால் மட்டும்தான் உள்ளே இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாம் வெளியில் போகும், நல்ல விஷயங்கள் எல்லாம் உள்ளே வரும். ஸோ திருஷ்டி என்ற மிகப்பெரிய மகா எதிரி நமக்குள்ளே இருக்கவே கூடாது. தடை என்ற மகா சுவர் நம்மக்கிட்ட இருக்கக்கூடாது, மதில் சுவர் இருக்கக்கூடாது. இப்போலாம் இருந்துச்சுன்னா மதில் மேல் பூனையா இப்படியா அப்படியா அப்படியான்னு நம்ம காலத்தை வேஸ்ட் பண்ணிவிடுவோம். நல்ல விஷயங்கள் நமக்கு வரும்போது நமக்கு வராது. அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடம்பு மைனஸாக இருந்துச்சுனாக்கா லைஃப்பில் ரோட்டில் எங்கெங்கேயோ பார்த்திங்கன்னா நல்லவங்க கெட்டவங்க மைனஸ் ப்ளஸ் எல்லாமே இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் நம்ம மைனஸாக இருந்தோம்னாக்கா எங்கெங்கெல்லாம் மைனஸ் இந்த ஓட்டில் காற்றுல எல்லாம் போயிட்டு இருக்கோ அத்தனை அதை மட்டும் தான் இழுக்கும். மேக்னெட் என்ன பண்ணும்? இரும்பை இழுக்கும். அது மாதிரி மைனஸ் எதை இழுக்கும்? மைனஸை தான் இழுக்கும். ப்ளஸ் ப்ளஸ்ஸை தான் இழுக்கும். எப்போ நம்ம மைனஸாக இருந்தோம்னா, நம்ம வந்து மைனஸ் ஆக்டிவிட்டியாக இருந்தோம்னா, நெகட்டிவிட்டி பர்சனாக இருந்தால் அப்படி ஆகும். நம்ம எல்லாருமே நெகட்டிவிட்டி பர்சனாக எப்படி மாறுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நமக்கு பட்ட துன்பங்கள், கடன், சொல்வாக்கு செல்வாக்கு இல்லாமல் போகிறது, சொன்ன வாக்கு தவறுது, இது காரணம் இடம் பொருள் ஏவல் சூழ்நிலை தான். நம்ம எல்லாத்துக்குமே சூழ்நிலையிலையும் காரணம் போற்ற முடியாது. நம்மளுடைய உழைப்பும் நம்ம எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம முனைப்பாக இருக்கும் பொழுது ஏதோ ஒன்று ஒரு சோம்பல், ஏதோ ஒரு தடை, ஏதோ ஒரு மடை, இதுதான் அந்த பிளாக் ஆகிருக்கும். நம்ம இது தெரியாமல் மக்கள் நம்ம வந்து வீட்டில் இருக்கவங்க நம்மளை திட்டுவாங்க, ஏன் அப்படி இருக்கான், சோம்பேறியாக இருக்கான், வேலைக்கு போகலையா, என்னமோ ஒன்று நம்மளை தடுக்கும். நம்ம நினப்போம், சரி இன்றைக்கி நைட்டெல்லாம் திங்க் பண்ணுவோம், சரி இன்னிலேருந்து நம்ம மாறிட்டு அடுத்த நாள் காலையிலேருந்து நம்ம செய்யணும்னு நினைப்போம். விடிஞ்சிச்சுன்னா என்ன ஆகும்? அதே கிளம்ஸி, அதே போர்வை, அதே டென்ஷன், அதே லாக்கு, அதே பிளாக்கு எப்படி இருக்கும்? அதனால தான் இந்த பிளாக்கேஜை உடைக்கிறதுக்கு சிம்பிள், பெரிய பெரிய விஷயங்கள் இருந்தாலும் சிம்பிளான ஒரு விஷயங்களை நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. நல்ல அந்த புகை வாட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் வந்து சொல்லுவாங்க, இந்த இந்த லேண்ட்ஸ்கேப் எனர்ஜி ஓட்டம் இருக்குப்பா அந்த வீட்டில். ஓட்டம்னா பேயெல்லாம் கிடையாது, எலக்ட்ரோ மேக்னெட்டிக்கல் ஜிக்ஸாக்காக இருக்கும். அதேமாதிரி தான் நம்மளோட ஆரா ஜிக்ஸாக்காக இருக்கும், நம்மளோட பவர் வந்து ஜிக்ஸாக்காக இருக்கும், உயிரோட நாடி ஜிக்ஸாக்காக இருக்கும். அப்போ நேவல் பாயிண்டோட சொல்லுவாங்க, அதுதான் நேர்கோட்டில் இல்லை, அது தனியாக இருக்குது, நேராக இல்லாமல் நேவல் பாயிண்ட்டை தள்ளி இருக்குது. அதில் அந்த ஆரா ஸ்கேனிங்கில் நல்லாவே சொல்ல சொல்லுவாங்க. ஸோ இப்போ இப்படி இருக்கும் பொழுது நம்ம இது எப்படி நம்ம கிளென்ஸ் பண்ணிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊதுபத்தி முறையில் ரொம்ப சிம்பிளாக வேப்பெண்ணெய். வேப்பெண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நான் வந்து இதில் வந்து மஞ்சள் உள்ளே போட்டு வச்சுருக்கேன். மஞ்சள் ஊறிட்டு இருக்கு இந்த வேப்பெண்ணெயில். குச்சி மஞ்சள், இது இது ஒரு மெத்தட் இருக்குது. நான் உங்களுக்கு நான் வந்து இந்த பதிவு இன்னொரு பதிவில் போடுறேன். இந்த மஞ்சள் வச்சு எப்படி நம்ம கிளென்ஸ் பண்ணிக்கிறது, சைனஸ் எப்படி அடியோட விரட்டுறது, அதேமாதிரி இந்த எண்ணெய் எப்படி பவர்ஃபுல்லாக இருக்கும், அந்த காலத்தில் எப்படி நம்ம முன்னோர்களும் சித்தர்களும் வைத்தியர்களும் செய்தார்கள். ஒன்றும் இல்லை, வேப்பெண்ணெயில் விரலி மஞ்சளை உள்ளே போட்டு வைக்கிறோம். எண்ணெய் கொஞ்ச நாளைக்கு ஊறணும். நம்ம வந்து ஒரு மாதம் ஊறின பிறகு எடுத்து பயன்படுத்தலாம்.